இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து நிறைய கொரோனா தொற்றுகள் வந்து நிறைய கண்ட்ரியில வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுல குறிப்பா வந்து அமெரிக்கால வந்துட்டு இப்போ நிறைய தொற்றுகள் வந்து கொரோனா மூலமா பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. சதவீதங்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு சார். ஸோ இது இந்தியாவுக்குள்ள வந்து இந்த கொரோனா தொற்றுகள் எப்படி இருக்கும்?
இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து அனுபவிச்சிட்டோம். இனிமேட்டு கிடையாது, இனிமேட்டு வரக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் அங்கங்கே யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் எங்கன்னா இந்த ட்ராவல்ஸ் பண்ணிட்டு வரவங்க, ட்ராவல் போயிட்டு வரவங்க, அதர் கண்ட்ரீஸில் வரவங்கனாலையுமா கொஞ்சம் பரவும். அதுக்கப்புறமா அது அடங்கிடும். ஆனால் பெருசாக உயிரிழப்புகள் வராது. ஆனால் அமெரிக்கா, ஜப்பான், சீனா, அது இல்லாமல் இன்னொன்று ஒரு கண்ட்ரி, அதாவது யூரோப், இந்த மாதிரி கண்ட்ரியில் இந்த வேரியண்ட் வந்து வேறு விதமாக மாறி மிகப்பெரிய ஒரு கொடிய நோயை உருவாக்கியிருக்கு. அந்த நோய் பிரெயினை வந்து அட்டாக் பண்ணும். ஸோ அந்த உணவு முறைகள் சரியான வழிபாதைகள் இல்லை, சில பழக்க வழக்கங்கள் கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அது உடனே இறந்துடும், ஆள் இறந்துடுவாங்க. அந்த மாதிரி வேரியண்ட் அங்கே மாறுது. ஸோ அந்த மாதிரி நிலைமைகள் மாற சில அவங்க பல பழக்க வழக்கங்கள் மாற்றிக்கொள்ள நிலைமைகள் வரும், உணவு பழக்க வழக்கங்கள் மாற்றிக்கொள்ள நிலைமைகள் வரும். அந்த நிலைமைகள் ஏற்பட்டு சீராகிறத பார்க்கலாம். இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் அது அழிஞ்சிடும். அது இல்லாமல் இதுக்கான சில மருந்துகள் நமக்கு வந்து வழிமுறைகள் வந்துடும். அந்த வழிமுறைகள் அந்த மருந்துகள் எடுத்தாவே நமக்கு சரியாயிடும். இந்தியாவிலேருந்து அந்த பாதிப்புன்றது பெருசாக எதிர்பார்க்க வேணாம். ஆனால் கேரளா மட்டும், கேரளாவில் சில இடத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட போது சில நோய்வாய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் சைனாவில் கிராம பகுதிகள், வில்லேஜ், அது சம்மந்தப்பட்ட ஊர் எல்லைகள் இருக்கக்கூடிய இந்த வேரியண்ட் அதிகமாகி அங்கே சில ஆட்கள் இறக்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.